உங்களுக்கு தூக்கம் வரலையா? தூங்குனாலும் கனவு வந்துக்கிட்டே இருக்கா? ஸோ இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் Amirtha acupuncture institution from சேலம்லேருந்து ஹீலர் பொன் ராசா அவர்களுடைய மகன் ஹீலர் தமிழரசன் பேசுகிறேங்க. ஒருத்தருக்கு தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. Emotion, stress, over thinking, food habit, metabolism, உடம்புல வரக்கூடிய நோய்கள், இப்படி பல காரணங்கள் இருந்தாலும் Medical சயின்ஸ் ஒன்றே ஒன்று தான் சொல்லுது. அதுதான் மெலட்டானின் ஹார்மோன் செக்ரேஷன். யாருக்கெல்லாம் மெலட்டானின் ஹார்மோன் நல்லா உற்பத்தி ஆகுதோ அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். யாருக்கு மெலட்டானின் ஹார்மோன் செக்ரேஷன் கம்மியாக இருக்கோ அவங்களுக்கு தூக்கம் வராது. இந்த மெலட்டானின் ஹார்மோன் நம்ம மூளையில் இருக்கக்கூடிய Pineal Gland அப்படின்ற சுரப்பியிலிருந்து செக்ரேட் ஆகுது. எப்போல்லாம் நம்ம கண்ணில் வெளிச்சம் படுதோ அப்போல்லாம் இந்த கண்ணு மூலியமாக பிரெயினுக்கு ஒரு மெசேஜ் போகி Pineal Gland தூண்டப்பட்டு மெலட்டானின் ஹார்மோன் கம்மியாக சுரக்க வைக்கும். எப்போல்லாம் நம்ம கண்ணு வந்து இருட்டாக இருக்கிற மாதிரி பார்க்குதோ அப்போ திரும்ப Pineal Gland தூண்டப்பட்டு மெலட்டானின் ஹார்மோன் அதிகமாக உற்பத்தி ஆகும். பீனியல் கிளாண்டுக்கே இந்த மெசேஜை கொடுக்கறது யாருன்னா Hypothalamus Gland தான். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி stress, emotion, over thinking, food habits, metabolic problem, உடம்புல இருக்கிற நோய்கள் மூலியமாக Hypothalamus Gland அஃபெக்ட் ஆகிறவங்களுக்கு பீனியல் கிளாண்ட்லேருந்து மெலட்டானின் செக்ரேஷன் பாதிக்கப்பட்டு அப்போ தான் அவங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படுது. அப்போ ஒருத்தருக்கு தூக்கம் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு Hypothalamus கிளாண்டையும் மெலட்டானின் செக்ரேஷனையும் நம்ம சரி பண்ணோம்னா ஒருத்தர் தூங்க வைக்க முடியும். இந்த பிரச்சனைக்கு நூறு சதவீதம் நம்ம TCM அக்குபஞ்சர் முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணி சொல்யூஷன் கொடுக்க முடியும். அதுக்கு EOV அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸை வந்து பயன்படுத்தணும். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹைப்போதலாமஸ் கிளாண்டையும் மெலட்டானின் செக்ரேஷனையும் ரெகுலேட் பண்ணுறது ரெண்டு எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸ் தான். ஒன்று இன்கியோமை, இன்னொன்று யாங்கியோமை. இதை பயன்படுத்தி தான் நம்ம ஒருத்தரை தூங்க வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேஐ சிக்ஸ்ன்ற புள்ளியை ரைட் சைடில் டானிஃபிகேஷன் டெக்னிக்கில் நீடில் பண்ணணும். அடுத்து ரெண்டாவதாக எல்யூ செவன் பாயிண்ட்டை லெஃப்ட் சைடில் டானிஃபிகேஷன் டெக்னிக்கில் நீடில் பண்ணணும். மூணாவதாக பிஎல் சிக்ஸ்டி டூன்ற பாயிண்ட்டை லெஃப்ட் சைட்லேயே செடேஷன் டெக்னிக்கில் நீடில் பண்ணணும். நாலாவதாக எஸ்ஐ த்ரீன்ற பாயிண்ட்டை ரைட் சைடில் செடேஷன் டெக்னிக்கில் நீடில் பண்ணணும். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒவ்வொரு புள்ளிக்கும் மூணு நிமிஷம் இடைவெளி விட்டு தான் அடுத்தடுத்த புள்ளிகளை நீடில் பண்ணிக்கிட்டே வரணும். லாஸ்ட்டாக இன்டேங் அப்படின்ற எக்ஸ்ட்ராடினரி பாயிண்ட்டையும் டியூ டுவெண்ட்டி அப்படின்ற பாயிண்ட்டையும் எந்த கேப்பும் இல்லாமல் தொடர்ந்து அப்படி நீடில் பண்ணிடலாம். இந்த டியூ டுவெண்ட்டி வரைக்கும் நீடில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இருபது நிமிஷம் டைம் செட் பண்ணணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இந்த நீடில்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கணும். இருபது நிமிஷம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லா நீடிலையும் ரிவர்ஸ் ஆர்டரில் இதே மாதிரி மூணு நிமிஷம் இடைவெளி விட்டு ஒவ்வொரு புள்ளிகளையும் நீடில் ரிமூவ் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த ட்ரீட்மெண்ட்டை எங்கள் கிளினிக்கில் வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் பயன்படுத்தின ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். இந்த ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் பார்க்கும்போதே பேஷண்ட் வந்து பெட்டிலே தூங்கிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸ் ட்ரீட்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மக்கிட்ட ஆன்லைன் கோர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது.